Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் காய்கறி கீரையெல்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்குது. இது எல்லாத்தையுமே பறித்து எடுத்துக்க போகிறேன். அப்படியே கத்திரிக்காய் செடியெலாம் பார்த்திங்கன்னா இந்த பனிக்கு நல்லா பூச்சி தாக்கியிருக்கு. அதில் தேவையில்லாத செடியெலாம் எடுத்துடலான்னு இருக்கேன். இப்போது மாடி தோட்டத்தில் ரெயின் லில்லிலாம் நல்லாவே பூத்துருக்கு. மழையெல்லாம் பெஞ்சு முடிச்சிருக்கிறதுனால ரெயின் லில்லிலாம் பார்த்திங்கன்னா நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பிங்க்கு ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் பார்க்க அழகாக இருக்கும். இந்த ஒயிட்டு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியில் பூக்கிற லில்லி மாதிரி பெருசாக இருக்கும். இதில் நிறைய பூக்கள் வரதில்லை, 1-2 வரும். எப்பாச்சும் ஒரு முறை இந்த மாதிரி 4 பூ பூக்கும், அவ்வளோதான். ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம அறுவடைக்கு போயிடலாம். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நான் வெத்தலை வெள்ளைக்கிழங்கு தாங்க போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு பூசணி கொடி தானாகவே வந்தது, கம்போஸ்ட்லேருந்து வந்திருக்கு. இதை நான் ரொம்ப நாள் வந்து வெள்ளரிக்கான் தான் நினச்சிட்டு இருந்தேன். பூ பூக்கும் போது தான் தெரிஞ்சுது இது வெள்ளை பூசணிக்கான்ட்டு. இந்த ஓரத்தில் போயிட்டு ஒரு குட்டி பிஞ்சு வச்சுருந்தது. சரி வருமா வராதுன்னு நினச்சேன். இந்த அளவுக்கு நல்லா பெருசாக வந்திருக்கு. இன்னும் பெருசாக வரும் அப்படின்னு நினச்சி விடலான்னு பார்த்தா இதில் நிறைய எறும்பு வச்சுருக்கு. சரி ஓட்டை போட்டுற போகுது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பீர்க்கங்காய் போட்டிருக்கேன். ஏற்கனவே ஒரு பீர்க்கங்காய் அறுவடை பண்ணிட்டேன். இது செகண்ட் பீர்க்கங்காய் இந்த சைடில் வந்திருக்கு பாருங்கள். நல்லா பிஞ்சாகவே இருக்குது, பூச்சியெல்லாம் எதுவுமே இல்லை. சரி பிஞ்சாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும்ன்ட்டு இதையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ மறுபடியும் நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. உரம் கொடுத்தா நல்லா பெருசாகும்னு நினைக்கிறேன். மூக்குத்தி அவரை பார்த்திங்கன்னா நிறைய பூ பூத்துட்டே இருக்குது. போன வாரம்லாம் ஒரு நாளைக்கு 20-30 பூ பூத்துட்டே இருக்கும். இந்த புயல் வந்துச்சு இல்லைங்களா, அதில் பூத்த பூ எல்லாமே கீழே கொட்டிடுச்சு. அதனால நிறைய பிஞ்சு பிடிக்கல. அப்போ கண்டி புயல் இல்லாமல் இருந்துச்சுன்னா நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கும். ஓரளவுக்கு காய் காய்ச்சிருக்கு. அது வரைக்கும் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். இதுக்கு இது வரைக்கும் உரம் எதுவுமே கொடுக்கல. ஒரு முறையாவது காய் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் உரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருக்கேன். மழை பெஞ்சிட்டே இருந்ததுன்னா அந்த தண்ணியிலேயே எல்லா சத்தும் கிடச்சிரும். மழை விட்டதுக்கப்புறமா தான் நம்ம ஏதாவது உரம் கொடுக்கலாம். எருகம் கரைசலும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், இனிமேல் தான் கொடுக்கணும். போன வருஷம் பார்த்திங்கன்னா இந்த செடியில் நிறைய இலைப்பேன் வச்சு ரொம்ப தொல்லையாக இருந்தது. இந்த முறை அந்த மாதிரி இது வரைக்கும் வைக்கலை. காயெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, நல்லா பெருசாகவும் வந்திருக்கு. தக்காளி இந்த வருஷம் பயங்கர சொதப்பல் தான் சொல்லணும். போன வருஷம்லாம் அவ்வளோ தக்காளி அறுவடை பண்ணேன். இது கொடி தக்காளி போட்டிருந்தேன். இது பழுக்கிறதுக்கு முன்னாடி எதனால் இந்த மாதிரி வெடிக்குதுன்னே தெரியல. பாருங்கள், வெடித்து விதெல்லாம் வெளியில் தெரியுது. இது குடம் தக்காளி, பியர் டொமேட்டோன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இதை போட்டிருந்தேன். இதுவும் ஒரே ஒரு செடி தான் வந்திருக்கு. அதில் பழுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெடிச்சு தாங்க போகுது. இது எதனாலன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பச்சை மிளகாலாம் கொஞ்சம் இருந்தது, அதையும் பறிச்சுக்கிட்டேன். நான் கொடை மிளகா தான் விதைச்சேன். இது சாதா மிளகாலாம் வந்திருக்கு. இது கம்போஸ்ட்லேருந்து வந்ததா என்னன்னு தெரியல. சரி பச்சை மிளகாய் எல்லாமே பறிச்சாச்சு. ஒரு சில செடியெல்லாம் பூச்சி தாக்குதல் ஆகிடுச்சு, அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை ரொம்ப நல்லா வந்திருக்கு. தண்ணி கேனில் தான் போட்டிருக்கேன். இதில் 2 செடி இருக்குது. ஏற்கனவே ஒரு முறை கட் பண்ணிட்டேன். இது செகண்ட் டைம் கட் பண்ணுறேன். கீரை எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் சமையலுக்கு தான் இதை பயன்படுத்துவேன். நிறைய பேர் வந்து இது மாட்டுக்கு கொடுக்குற கீரை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த கீரையை நம்ம சமைச்சு சாப்பிடணும். விவசாயிகள்லாம் மண்ணை நல்லா வளப்படுத்துறதுக்காக இந்த கீரையை வளர்த்து அதை மண்ணில் போட்டு உழுது பயிர் வைப்பாங்க.
இது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி. ஒரு 2 செடி ஏன் இந்த மாதிரி கருப்பாக மாறிடுச்சுன்னே தெரியலைங்க. மேலே அப்படியே பெயிண்ட் ஊற்றுன மாதிரி இருக்குது. இது வீடியோவில் அவ்வளோவா சரியாக தெரியல. இந்த பூச்சிங்க பாருங்களேன், அடியில் எந்த அளவுக்கு பார்க்கவே அருவருப்பாக இருக்குது. அப்படியே வாமிட் வர மாதிரியே இருக்குது. அந்தளவுக்கு பூச்சி நிறைய வச்சுருக்கு. வெள்ளையாக இருக்குது, பிளாக்காக இருக்குது. இது என்ன பூச்சின்னு எனக்கே தெரியல. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மாவு பூச்சியும் அஸ்வினி பூச்சியும் சேர்ந்த மாதிரியும் இருக்குது. அப்புறம் கருப்பாகிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி அடை அடையாக இருக்குது. சரி, மற்ற செடிக்கெலாம் இது போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 செடியை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். அப்படியே போன வருஷம் நிறைய காய் காய்ச்சது. இந்த வருஷம் கத்திரிக்காய் செடியும் சொதப்பல் தான். பாருங்கள் இந்த பூச்சியெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது. இது எதனால் இந்த மாதிரி வருதுன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வெண்டைக்காயிலையுமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பூச்சி அடிக்குது. இது பாருங்கள், ஏதோ கடிச்சிருக்க மாதிரி இருக்குது. அணில் கடிச்சதா இல்லை பூச்சி கடிச்சதான்னு தெரியல. இந்த வெண்டைக்காயிலையும் பாருங்களேன், ஒரு பக்கம் மட்டும் கடிச்சு வச்சுருக்கு. வெண்டைக்காய் செடியெலாம் ஒரு 7-8 அடி போயிடுச்சு. அது தரையை விட்டு இங்கே பாருங்கள், வானம் தான் தெரியுது, பில்டிங் கூட தெரியல. அந்த அளவுக்கு உயரமாக போயிட்டே இருக்குது. ஆனால் காய் 1-2 காய்ச்சிட்டு தாங்க இருக்குது. ஒரு சில செடியில் இந்த மாதிரி அடியிலையும் நிறைய துளிர் விட்டு அதுலேயும் காய் வந்துகிட்டே இருக்குது. இந்த பூசணி கொடி பாருங்கள், நான் கீழே போட்டு இதை பாத்ரூம் மேலே ஏற்றி விட்டுருக்கேன். நல்லா கொடி படர்ந்து அவ்வளோ பூ பூக்கும். ஒரு நாளைக்கு 20 பூ கூட பூக்கும். அந்தளவுக்கு நல்ல பெரிய கொடி. எங்கள் வீட்டுக்காரங்க புல் வெட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த கொடியும் சேர்த்து வெட்டிட்டாருங்க. இது தரையில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கொடிக்கும் புல்லுக்கும் கூட வாங்க அவங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. அன்றைக்கி நாள் பூரா அழுதுட்டேன். பயங்கரமாக சண்டை போட்டேன் அவர்கிட்ட. நாள் பூரா சண்டை போட்டேன், நிறைய கோச்சிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், அதுலேருந்து 2 பூசணிக்காய் குட்டி குட்டியாக இருந்தது. பொங்கலுக்கு அறுவடை பண்ணலான்னு ஆசையாக வச்சுருந்தேன். இப்போவே அறுவடை பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. பொங்கலுக்கு தேவையான காய்கறிலாம் நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து அறுவடை பண்ண போகிறோன்னு சந்தோஷமாக இருந்தேன். இந்த கொடி அறுந்ததும் ரொம்பவே அப்செட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.